பராசரர் பராசரர் மகரிஷி வசிஷ்டரின் பேத்தி, சக்தி மகரிஷியின் புதல்வர். அவருடைய தாய் அத்ரிஷ்யந்தி. ஜோதிடத்தின் முதல் ஆசிரியராக கருதப்படும் பராசரர் பராசர்ஹோரா என்ற ஒரு நூலை எழுதியுள்ளார். வாழ்க்கை வரலாறு. சப்தரிஷிகளில் ஒருவரான வசிஷ்டருக்கு சக்தி என்ற மகன் இருந்தார். ஆனால் பராசரர் பிறக்கும் முன்பே ஒரு ராட்சதன் சக்தி மகரிஷியை வதைத்துவிட்டான். பிறகு பராசரர் தன் தந்தையின் மரணத்தை அறிந்து வசிஷ்டரின் ஆலோசனைப்படி சிவனுக்கு வழிபாடு செய்தார். சிவன் நேரில் வந்து வரம் அளித்ததால் பராசரர் சொர்க்கத்தில் இருந்த தந்தையைப் பார்க்க முடிந்தது. தந்தையின் மரணத்திற்கு காரணமான ராட்சதர்களை அழிக்க வேண்டுமென்று உறுதியடைந்த பராசரர் ஒரு யாகத்தைத் தொடங்கினார். அதன் மூலம் நூற்றுக்கணக்கான ராட்சதர்கள் அழிந்தனர். ஆனால் அதிலும் அவர் மனநிறைவு அடையவில்லை. இதைப் பார்த்த வசிஷ்டர் அவரை சமாதானப்படுத்தினர். பின்னர் யாகத்திலிருந்த அக்கினியை நெருப்பு இமாலயத்தின் வடபகுதியில் விட்டுவிட்டு பராசரர் தீர்த்தயாத்திரைக்கு புறப்பட்டார். வேதவியாசரின் பிறப்பு. தீர்த்தயாத்திரையின் போது பராசரர் யமுனை நதியில் படகு செலுத்திய ஒரு மீனவர் பெண் மத்யகந்தியை சத்யவதி பார்த்து அவரின் அழகில் மயங்கினார். அவரது கன்னித்தன்மை பாதிக்கப்படாமல் அவருக்கு தனது உடலிலிருந்த துர்நாற்றம் நீங்கும் வரம் அளித்தார். பின்னர் யமுனை ஆற்றின் சுற்றுச்சூழலையே இருண்டதாக மாற்றி அவருடன் உறவு கொண்டார். இந்த உறவிலிருந்து வேதவியாசர் பிறந்தார். இயல்கள். பராசரர் வேதங்களில் மிகுந்த அறிவு பெற்றவர். சில மந்திரங்களையும் அவர் நேரடியாக இயற்றியிருக்கிறார். அக்னிதேவன், சோமதேவன் குறித்து ருக்வேதத்தில் சில சூக்திகள் அவரால் எழுதப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. நூல்கள்: பராசர ஸ்மிருதி சாசனம், பராசர ஹோரா ஜோதிடம், கிருஷி பராசர விவசாயம், விருக்ஷ் ஆயுர்வேதம் மரங்களின் மருத்துவ அறிவியல்.